ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் Tamil Android College பக்கத்திலிருந்து உங்கள் தோழி ராஜி. தெரிந்து கொள்வோம், பகிர்ந்து கொள்வோம். ஓகே நண்பர்களே, நாங்களே பார்க்க போகிற அப்ளிகேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற ரெண்டு அப்ளிகேஷன் தான். இது வந்து ஒன்று வந்து காட்ஸ் லைவ் வால்பேப்பர், அடுத்தது வந்து காட்ஸ். இது ரெண்டும் தான் நாங்களே பார்க்க போகிறோம். இது எப்படியான அப்ளிகேஷன் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களோட ஃபோனில் வந்து ஃப்ரேமை நாங்கள் அழகுபடுத்தி கொள்வது எங்களுக்கு ரொம்பவே ஆசையாக இருக்கும். எங்களோட ஃபோனில் உள்ள ஃப்ரேமை நாங்கள் அழகுபடுத்தி கொள்ளணுமெண்டு. இதுக்கு நீங்கள் நெட் யூஸ் பண்ண வேண்டிய அவசரம் இல்லை, நெட் இல்லாமலே நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதுக்கு வந்து உங்களுக்கும் யூஸ் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் ரெண்டு லிங்கையும் வீடியோவுக்கு மேலே தருவோம். நீங்கள் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டீங்கன்னு சொன்னால் நான் உங்களுக்கு ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஓப்பன் பண்ணீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இப்படி தான் கிடைக்கும். நீங்கள் இந்த செட்டிங்ஸ்குள்ளேயே போய்க்கொள்ளுங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் உங்களுக்கு இப்படி இருக்கும். இந்த கலர் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் கலரை சேஞ்ச் பண்ணணும்னு சொன்னாலும் நீங்கள் செட்டிங் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இதில் நிறைய கலர்கள் தந்திருப்பாங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கொள்ளுங்க. நான் வந்து செலக்ட் பண்ணி காட்டுறேன். இந்த செலக்ட் பண்ணுறேன் பாருங்கள். பாருங்க நண்பர்களே, ரொம்பவே அழகாக இருக்குது. இல்லை அப்படியெல்லாம் எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னாலும் நாங்கள் இன்னும் வேறு கலர்களை நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். நாங்கள் சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம். பாருங்கள் நண்பர்களே. மற்றது வந்து இதை நீங்கள் உங்களோட ஃபோனுக்கு ஃப்ரேமுக்கு சேவ் பண்ணிக்கொள்ளணும்னு சொன்னாலும் நீங்கள் தருகிற சேவிங்கன்றதை மட்டும் டச் பண்ணிட்டீங்கன்னா சரி, அது சேவிங் ஆயிரும். இந்த எனக்கு சேவிங் ஆகிட்டு பார்த்தீங்க மற்ற அப்ளிகேஷன் அதே மாதிரி தான், ரெண்டும் ஒரே அப்ளிகேஷன் தான். ஆனால் அதில் இருக்கிற டிசைன்கள் தான் வேறு. நீங்கள் ரெண்டையும் டெவலப் பண்ணுறதுனா டெவலப் பண்ணிக்கொள்ளுங்க, இல்லை ஒன்றை டெவலப் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கொள்ளுங்க. ஓகே நண்பர்களே, இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தெரியாதவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இது தெரிந்தவர்களுக்கு அல்ல, தெரியாதவர்களுக்கு மாத்திரம். ஓகே நண்பர்களே, இன்னும் புதிய புதிய அப்ளிகேஷன்களோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் தோழி ராஜி. ஓகே நண்பர்களே, பாய் பாய்.